வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரனுக்கு வீர வணக்கம், குணாளர் நாடாருக்கு வீர வணக்கம், முப்பாட்டனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
மாவீரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
குணாளர் நாடாருக்கு வீர வணக்கம்,
நாடாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், குணாளர் நாடாருக்கு வீர வணக்கம். சபதம் எடுப்போம், சபதம் எடுப்போம்,
சபதம் எடுப்போம், சபதம் எடுப்போம்,
சபதம் எடுப்போம், சபதம் எடுப்போம்,
சபதம் எடுப்போம், சபதம் எடுப்போம்.
மணிமண்டபம் கட்ட சபதம் எடுப்போம், மணிமண்டபம் கட்ட சபதம் எடுப்போம்.
டேய் நவுல்றா.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாடார் சமுதாயமே, நாடார் சமுதாயமே,
நாடார் சமுதாயமே, நாடார் சமுதாயமே.
விழித்துக்கொள், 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 விழித்துக்கொள்,
விழித்துக்கொள், விழித்துக்கொள், விழித்துக்கொள், விழித்துக்கொள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
குணாளர் நாடாருக்கு வீர வணக்கம்.
நாடாருக்கு வீர வணக்கம்.
சபதம் எடுப்போம், சபதம் எடுப்போம்,
சபதம் எடுப்போம், சபதம் எடுப்போம்.
நாடாரோட்டு நாடாருக்கே,
நாடாரோட்டு நாடாருக்கு, நாடாருக்கு, நாடாரோட்டு நாடாருக்கு,
நாடாரோட்டு நாடாருக்கே, நாடாரோட்டு நாடாருக்கே. தலைக்கவசம், தலைக்கவசம், உயிர்கவசம், உயிர்கவசம்,
தலைக்கவசம், தலைக்கவசம், உயிர் கவசம், உயிர் கவசம்.
நாடார்களின் சின்னம் தலைக்கவசம்,
நாடார்களின் சின்னம் தலைக்கவசம்,
நாடார்களின் சின்னம் தலைக்கவசம்,
நாடார்களின் சின்னம் தலைக்கவசம்,
நாடார்களின் சின்னம் தலைக்கவசம்.
நாடார்களின் சின்னம் தலைக்கவசம்.
இவரை வச்சுதான் இப்பெல்லாம் நிறைய சங்கங்கள் அரசியலே வருது. ஆமா, என்னங்கிறீங்க?
கண்டிப்பா.
ஐயோ பாவிகளா.
பூ பறிச்சுன்னு பூ போட்டது.
ம்.